Hey guys, welcome to my channel. வெறும் எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற, எயிட்டி செவன் தௌசண்ட் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற இந்த Wagon R Stingray J style model car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மிக மிக மலிவான விலையில் விற்பனைக்காக இருக்குது. விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவராக சொல்லலை, பரவாயில்ல. இப்போ சொன்ன ப்ரைஸை விட குறைச்சும் தாரம்னு சொன்னதால் கொஞ்சம் மலிவாக தான் ப்ரைஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது ஓனர், செகண்ட் ஓனரோட இந்த Wagon R Stingray J style விற்பனைக்காக இருக்குது. எத்தனாம் ஆண்டு வந்தது, கரெக்டாக எப்போ ரெஜிஸ்டர் பண்ணவங்க, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, ஓகே ப்ரைஸ் குறைவுன்னு சொல்லியிருக்கிறேன், எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க ஸோ மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருக்கா ஒரு லைக்கையும் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேகனாரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். ஓகே கைஸ், நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் விலை குறையத்தான் சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு விலையை பற்றி சொல்லுவேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Wagon R Stingray J style. இதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். நீங்கள் இந்த காரோட இன்டீரியர் சரி வெளிப்பக்கம் சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. இன்ஜின் கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேன்னு மாதிரி தான் இந்த Wagon R J style விற்பனைக்காக இருக்குது. ஓகே, இது எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இப்போ நீங்கள் பார்க்கும்போது எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தா செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்குது. இதை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தேர்ட், மூன்றாவது ஓனர் ஆவீங்க. இதில் இருக்கிற வசதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவி, டிவிடி, ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இருக்குது. உங்களுக்கு சீட்ஸ் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதோட எலோவில் டயர் எல்லாமே நல்ல பர்ஃபெக்டாக விற்பனைக்காக நிற்குது. ஸ்டார்டிங்கில் சொன்னது போல் வெறும் எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குது. எயிட்டி செவன் தௌசண்ட் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குது. Excellent condition, fully loaded. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான குறை சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கார் இல்லை, அவ்வளவு பர்ஃபெக்டாக நீங்கள் போய் பார்த்தோன்னு எடுக்கிற மாதிரியா விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க என்ன ப்ரைஸ் சொன்னான்னு பார்த்தா நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, கட்டாயம் நான் சொல்கிற ப்ரைஸில் இருந்தும் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம், லீசிங்கும் போடலாம். எல்லாமே நீங்கள் இதை விற்பனை செய்கிறவங்களும் நீங்கள் கதைச்சி தீர்மானிக்கலாம். இந்த காருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம், ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் ஒன்லி தான் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. ப்ரைஸை கட்டணும் ப்ரோ, என்ன ப்ரோ இப்படியெல்லாம் ஓவர் ப்ரைஸ்லாம் சொல்லாமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டால் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன ப்ரைஸை விட கட்டாயம் குறைச்சி தருவாங்க. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கொமெண்டில் நம்பர் கேளுங்க, உடனடியாக நம்பர் தாரேன். இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் ஐம்பத்தி அஞ்சு லட்சம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கிற காரில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வேகனாரை சொல்லலாம். அதில் ஒயிட் கலர் பிளாக் கலர்னு சொல்லும்போது அவங்களுக்கு வேகனாரான் இப்போ பிடிக்குமேன்னு சொன்னால் இப்போ ட்ரெண்டிங் அதோட ஒரு ஃபேமிலி ஃபேமிலி யூசேஜுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டீசெண்டான கார் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேகனார். I think உங்களுக்கு இந்த கார் ஓகேன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு உடனடியாக இதை வச்சிருக்கவங்க நம்பரை தார நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த ப்ரைஸ் குறைக்கிறது, லீசிங் எவ்வளோ போடலாம், லீசிங் எவ்வளோ தருவாங்கன்னு சொல்லிடலாம். நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு அரேஞ்ச் பண்ணலாம். ஓகே, I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினச்சிங்கன்னு சொன்னால் உடனடியாக லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட லைக்களும் உங்களோட கமெண்ட்டுகளும் தான் நான் இன்னும் அதிகமான வாகன சம்மந்தமான வீடியோக்களை தொடர்ந்து போகிறதுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். ஒரு சின்ன லைக் பண்ணுறால ஒன்றுமே ஆகாது என்று சொன்னால் சப்ஸ்கிரைபர் எக்கச்சக்கமான இருக்கிறவங்க ஒரு லைக் தானே பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நான் இப்படியான வீடியோக்கள் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுவேன். இனி வார காலத்தில் ஹையஸ் அப்புறம் கேடிஹெச் வாகனங்கள்லாம் தொடர்ந்து வீடியோ அப்லோட் ஆல்ரெடி பண்ணிட்டேன். இனி உங்களுக்கு தொடர்ந்து ஒன்றோ ஒரு நாளைக்கு அல்லது எவ்ரிடே கூட வீடியோஸ் உங்களுக்கு வாகன சம்மந்தமான வீடியோக்கள் வர காத்திருக்கு.